ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம tiruchisaadhanaவுக்கு. ஏ tiruchisaadhana, என்ன திடீர்னு பார்த்தா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களே உயிரோடு வந்து உன் கூட நின்று ஆடிக்கிட்டு இருக்க மாதிரி பார்த்தேன். அப்புறம் தான் பார்த்தேன் அது அவரை மாதிரி வேஷம் போட்டிருக்க ஒருத்தர்ன்ட்டு. சரி, இப்போ நீ இங்கே என்ன செய்த? பள்ளிக்கூடத்தில் வந்து என்ன அவார்டு கொடுக்க வந்திருக்கிய நீ? அப்படியா உன்னை சீப்பு கஷ்டம் வேறு கூப்பிட்டாங்களா? நீ இங்கே சீப்பு கஷ்டம் ஆட்டோ இது கொடுத்துக்கிட்டு இருக்க. அங்கே ஒருத்தர் பொறாமையில் பொங்கி எழுதாரு. இந்த வணக்கண்டா மாப்பிள்ளை உன்னை எங்கள் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காரு. அவர் இப்படி ஊற்றுனாருன்னா நீ எப்படி அடுத்து பத்து கோடி ரூபாய்க்கு அடுத்து வீடு கட்டுவ? ஆடி மாதம் எப்படி ஆடிக்காரு புக் பண்ணுவ, வாங்குவ? ஆ முதல்ல போய் அவர் என்னன்னு கேளு. இருந்தாலும் வணக்கண்டா மாப்பிள்ளைய சும்மா அங்கே வள்ளு வள்ளுன்னு கத்திட்டு கிடக்காரு. இங்கே இருக்க முடியல மனுஷன். சோசியல் மீடியா திறந்தாலே உங்கள் ரெண்டு பேரும் அளவு தான் வந்து முன்னால் விழுந்துக்கிட்டு இருக்கு. லூசு மெண்டல் பை உள்ள சாதனா. அதை விட்டுட்டு இங்கே அவார்டு கொடுக்க வந்துட்டா அவார்டு. ஆடு ஆட்டத்தை வேற பாரு. போய் எங்கே என்ன நடக்கு ஏது நடக்குன்னு வீட்டில் வேலையை பார்ப்பியா? அதை விட்டுட்டு இங்கே வந்துட்டு இங்கே ஆடுதா திங்கு திங்குன்னுக்கிட்டு. உடனே அந்த வணக்கண்டா மாப்பிள்ளை இன்னும் வச்சு வச்சு கழுவி கழுவி ஊற்றுதாரு. முதல்ல அவருக்கு ஒரு பதிவை போட்டுட்டு வா, இல்லை வர போய் என்னன்னு கேட்டுட்டு வா. அந்த ஆளை அவர் வயித்தெரிச்சல் படுற வரைக்கும் நீ உருப்படவே முடியாது, பிக்கு பாஸே போக முடியாது கடைசி வரைக்கும் போ. சரியா? ஆமாம், சொல்லிவிட்டேன். சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.